கொடுமை. 3.5 வருஷம் பார்த்தீங்கன்னா பஞ்சம், தண்ணியே இல்லை. அங்க நடந்த சம்பவம்லாம் நீங்க போய் படிச்சு பாருங்க. ராஜாவோட அரண்மனையில இருக்கிற குதிரைக்கு புல் இல்லை, தண்ணி இல்லை, கழுதைக்கு தண்ணி இல்லை, இப்படி வறண்டு போச்சு பூமி. எங்கேயாவது தண்ணி இருக்குமான்ற நேரத்துல எவ்வளவு கோபம் வரும். வானத்தை போய் நிறுத்திட்டு போயிட்டான் அந்த ஆளு தீர்க்கதரிசி. இதுக்கு முன்ன நடந்த சம்பவத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 சில்லற தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை வெட்டி இருக்கிறாங்க, கொன்னுட்டாங்க. இப்ப மீதமா இருக்கிற யாரு? எலியா மட்டும்தான் மீதம் இருக்கிறாரு. பயங்கர கோபம். அவனை பிடிச்சி அவனை ஏதாவது ஒரு வழி பண்ணணும். ஏன்னா ராஜ்யத்துல தண்ணி இல்லை, பஞ்சம் பெருகிருச்சு. இங்க என்ன பார்க்கலாம்? எலைஜா the wanted. உங்களையும் என்னையும் யாராவது தேடுறாங்களா? வாண்டடா இருக்கிறோமா? கர்த்தருக்காக வாண்டடா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. எப்பா இவன் கர்த்தரோட இவ்வளோ வைராக்கியமா பேசுறான், அவனை ஏதாவது ஒரு வழி பண்ணணும்டா, அவன் இப்படி இந்த மாதிரி நடந்து சொல்லிட்டு போயிட்டானே, அவனை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அவனை நான் மட்டுப்படுத்தணும், அவனை நான் வந்து என்ன இருந்தாலும் அவன்கிட்ட நான் கேட்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது வாண்டட் லிஸ்ட்ல இருக்கிறீங்களா? யாராவது மனுஷங்க? சில வேளை அரசாங்கத்துக்கு எதிராக பேசுற யோவான் தான், யோவான் ஸ்நானகன் சிரசேதனம் பண்ணப்படுகிறார். வாண்டட் லிஸ்ட்ல மாட்டுறாரு. எப்படி? ஒண்ணுமே இல்லை. ராஜா தப்பு செய்யறாரு, ராஜாவை குற்றப்படுத்துறாரு, நீ செய்யறது தப்புன்றாரு, முகத்துக்கு முகம் வாண்டட்ல மாட்டுறாரு, கொண்டு போய் சிறைச்சாலையில போடுறாரு, சிரசேதனம் பண்றாரு யோவான் ஸ்நானகனை. புரியுதா சொல்றது? குற்றவாளி எங்க? தேவனுக்காக குற்றவாளி. எப்ப நான் உலகத்தை எதிர்த்து நிற்கும் போது நீங்க குற்றவாளிகளா ஆகிறீங்க. உலகத்தை எதிர்த்து நிற்கும் போது குற்றவாளி. ராஜாவா கூட இருக்கட்டும். எலைஜா the wanted. எங்க தேடுறாரு? ஃபுல்லா பூமி ஃபுல்லா தேடுறாரு, ராஜ்யம் ஃபுல்லா தேடுறாரு. எலியா எங்க, எலியா எங்க தேடுறாரு. அவ்வளோ கோபம் ஆகாப் ராஜாவுக்கு. அடுத்தது 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்குக் காண்பிப்பேன் என்று
அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று
சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான்
சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான்
அவருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்றார்.
அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார்.
சொல்லுகிறேன் என்றார்.
இன்னைக்கு என்ன சொல்றாராம் எலியா? அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன். அங்க பிரதியுத்தரம் சொல்றார், நீ போய் ஆகாப் ராஜாட்ட சொல்லு, நான் வரேன்னு சொல்லி சொல்லுன்றார். 3.5 வருஷம் கழிச்சு சொல்றாரு. மழை பெய்யல. வாண்டட்ல இருக்கிற மனுஷன், தேடப்படுற மனுஷன் இன்னைக்கு என்ன சொல்றான்? தானா வாண்டடா வந்து மாட்டுற மாதிரி, நான் வரேன் போய் பாத்துக்கலாம் ஐயா, யாரா இருக்கட்டும், ராஜாவா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், என்ன சொல்றாரு? நான் வரேன். இங்க பாக்குறோமா, Elijah the daring personality, Elijah the daring personality.
டேரிங்னா என்னது? எதுக்கும் துணிச்சல். என்ன பண்ண முடியும்? ராஜா என்ன பண்ண முடியும்? இஸ்ரவேலின் ராஜா ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது. நான் வந்து நிக்கிறேன் போ அப்படின்னு. அது மாதிரி சொல்றாரு, நீ போ நான் வரேன்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு டேரிங் பர்சனாலிட்டி. அப்போ உங்களுக்குள்ள எனக்குள்ள என்ன எப்படி இருக்கணும்? ஒரு டேரிங் பர்சனாலிட்டி இருக்கணும்.
Amen.
ஒரு ஸ்பிரிட் ஆஃப் அந்த ஸ்பிரிட் ஆஃப் the Lord நம்மளோட இருக்கும்போது ஒரு டேரிங், ஒரு சேலஞ்சிங், ஒரு டேரிங்கா இருக்கணும். எதுக்குமே வா பார்த்துக்கலாம், என்னோட கர்த்தர் இருக்கிறார். Daring personality. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசிக்கிறோம்.
ஆகாப் எலியாவை கண்டபோது,
ஆகாப் எலியாவை கண்டபோது
ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான்.
ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன் நீ அல்லவா என்றான்.
அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல,
அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல,
கர்த்தரின் கட்டளைகளை
கர்த்தரின் கட்டளையை விட்டு, டோரை க்ளோஸ் பண்ணிடு, கர்த்தரின் கட்டளையை விட்டு
விட்டு பாகாலை பின்பற்றுகிறதால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும்
பாகாலை பின்பற்றுகிறதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள்.
இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள்.
இந்த இடத்துல பார்க்கலாம், ஆகாப் எலியாவை பார்த்து சொல்றாரு. ராஜா சமூகத்தில் வந்து நிற்கிறாரு. இப்ப யாரு? ஆகாப் ராஜா வராரு, எலியா போய் நிற்கிறாரு. நான் வரேன்னு சொல்லிட்டு போறாருல, போனோன்னு சொல்றாரு, நீ இஸ்ரவேலே கலங்கடிச்சுட்டு போயிட்ட. பயங்கர கோபத்துல சொல்றாரு. கலங்கன்னா என்னது? ஒரு 3.5 வருஷம் பஞ்சம், மக்களுக்கு தண்ணி இல்ல, தாகல, ராஜா நான் பதில் சொல்ல முடியல, பிரச்சனையா இருக்குது, இப்படி பண்ணிட்டு போயிட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எலியா அங்க என்ன பதில் சொல்லுவாங்க? ஐயோ ராஜா மன்னிச்சுக்கோங்க ராஜா, சரி நம்ம ஜெபம் பண்றேன். நம்மளாம் என்ன ஜெபம்? இதோ நான் ஜெபம் பண்றேன், இப்போ இந்த உபவாசம் இருக்கிறேன், கர்த்தர் மழை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளாவது இறங்கிடுவோம். அங்க எலியா சொல்றாரு, நீனும் உன் குடும்பம் தாண்டா எல்லாம் பண்ணதுன்றாரு. உட்காருங்க பிரதர். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகாலை பின்பற்றினதால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணினவர். எலைஜா த ஃபியர்லெஸ். ஒரு ராஜாக்கு முன்னாடி ஃபியர்லெஸ். நீ என்ன சொல்ற? நீ பண்ண வேலை, நீனும் உன் தகப்பனார் செய்த வேலை, விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணீங்க, பாகால வணங்குறீங்க, இப்படிலாம் பண்ணா மழை எங்கிருந்து வரும்? கர்த்தர் நிறுத்தியிருக்கிறார், நான் சொல்லிட்டு போயிருக்கேன், நிறுத்தியிருக்கிறார். Fearless Elijah the fearless character. இது ஏன் நம்ம வந்து கேரக்டர் ஸ்டடி படிச்சுட்டு இருக்கிறோம்? இப்படிப்பட்ட ஆவி, இப்படிப்பட்ட வைராக்கியம், இப்படிப்பட்ட வல்லமை, இப்படிப்பட்ட ஒரு இருதயத்துல ஒரு ஸ்ட்ராங் அஃபர்மேஷன் நமக்கு வேணும். இது எங்க இருந்தது? யோவான் ஸ்நானத்துல எல்லாமே இருந்ததா? இது எல்லாமே இருந்தது. ஒரு ஃபியர்லெஸ் கேரக்டர். யாரை பார்த்தாலும் பயப்பட மாட்டான். ஏன்னா தேவன் என்னோட இருக்கிறார், நான் செய்யறது நீதியா செய்யறேன், நான் கிரமமா செய்யறேன், நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு. அடுத்தது பார்க்கணும், எலைஜா 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 22, 24 வசனங்கள்.
1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 22ல இருந்து 24 வசனம்.
அப்பொழுது எலியா.
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகள் மீதியா இருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ 450 பேர். இப்பொழுது 2 காளைகளை என்னிடத்தில்